உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பவர் ரேவதி. 100க்கும் மேற்பட்ட அமமுகவினர் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கோவை மாவட்ட அமமுகவைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் கோவை சிங்காநல்லூர் எம்எல்ஏ நா. கார்த்திக் தலைமையில் திமுகவில் இணைந்தனர். அதன் விவரம் வருமாறு: கோவை மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அம்மா பேரவை செயலாளர் கணபதி எம். சம்பத்குமார், அமமுக மகளிரணி முன்னாள் மாவட்ட செயலாளரும் முன்னாள் கவுன்சிலர் அன்னம்மாள், அமமுக மாணவரணி முன்னாள் செயலாளர் எஸ்.பி. சஞ்சீவிநாதன் மற்றும் 100க்கும் மேற்பட்ட அமமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். அப்போது மாநகர் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் பி. நாச்சிமுத்து, வர்த்தக அணி துணை அமைப்பாளரும் முன்னாள் கவுன்சிலர் டாக்டர் பி. மாரிசெல்வன், கணபதி பகுதி கழக செயலாளர் கோவை லோகு ஆகியோர் உடனிருந்தனர்.